கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆயிடுச்சு என்னுடைய பைக்கை நான் வாங்கி, Honda C D one ten Deluxe. இந்த மூணு வருஷத்துல மேஜரான இஷ்யூ அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பஞ்சர் ஓட்டுனாங்க. அந்த பஞ்சர் வழியா ஒரு ஆணி உள்ள போய் உட்கார்ந்துக்கிட்டு என்னுடைய டயரையே, அதாவது என்னோட பைக்கோட டயரையே கிழிச்சிருச்சு. அதுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எனக்கு செலவு வச்சிருச்சு. அதுதான் ஒரு மேஜரான இஷ்யூ. மற்றபடி இந்த மூணு வருஷத்துல அந்த பைக்குக்கு அவ்வளவு பெரிய செலவுலாம் எனக்கு கொடுக்கல. இன்னொரு முக்கியமான விஷயம், வீடு கடை கடை விட்டா பஜார்ல போயிட்டு ஜாமானை வாங்கிட்டு வண்டியை சைடுல பார்க் பண்ணிடுவேன். இவ்வளவுதான் அந்த பைக்குக்கு. லாங் ரைடிங்க்குலாம் இந்த பைக்கை நான் யூஸ் பண்ணவே இல்லை. அதனால எந்த இஷ்யூவும் இல்லை அப்படின்னு சொல்லுவேன். ஹே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I hope நீங்க நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு ஒரு சூப்பரான விளாகா உங்களுக்கு இருக்க போகுது. முழுக்க முழுக்க இந்த வீடியோல என்னோட பைக்கை பத்தி தான் நான் உங்களுக்கு ஒன்று ஷேர் பண்ண போறேன். ரீசெண்டா இல்ல, இப்போ ஒரு புதிய பிரச்சனையை நான் உங்களுக்கு என்னுடைய பைக்ல ஹைலைட் பண்ண போறேன். ஹோண்டா சிடி ஒன் டென்ல ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்குங்க. இந்த சைட் ஸ்டாண்ட்ல ஒரு பிரச்சனை, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். சரி, புதுசா ஒரு சைட் ஸ்டாண்டு வாங்கிடலாம்னு சொல்லிட்டு என்னோட ஊர்ல நிறைய கடைகள்ல போயிட்டு விசாரிச்சேன். ஸோ என்னுடைய வண்டி Honda C D one ten Deluxe B S six. So அந்த வண்டிக்கு சைடு ஸ்டாண்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிட்டாங்க. ஸோ அதனால திரும்பி வந்தேன். சரி, ஆன்லைன்ல சர்ச் பண்ணி பார்ப்போம்னா ஆன்லைன்லயும் இல்லை. ஸோ இந்த இஷ்யூவை நம்ம ஹோண்டா ஷோரூமுக்கு கொண்டு போனோம்னா கண்டிப்பா அவங்க சால்வ் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு ஸ்டேட்டு டேக்ஸு, சென்ட்ரல் டேக்ஸு, அதுக்கப்புறம் லேபர் டேக்ஸு, இந்த மாதிரி எல்லா சர்வீஸையும் போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஸோ அதனால யோசனை பண்ணி பார்த்தேன், சைடு ஸ்டாண்டை அப்படியே நம்ம யூஸ் பண்ணலாம். பாருங்களேன் எப்படி கம்பீரமா என் கடைக்கு சைடில் போட்டுக்க பாருங்க. இந்த ஸ்டாண்ட்ல இஷ்யூ சொன்ன தெரியுமா, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். வண்டியை சென்டர் ஸ்டாண்ட் போட்டேன், சைடு ஸ்டாண்ட்ல இருந்து எடுத்துட்டு சென்டர் ஸ்டாண்ட் போட்டேன். நான் அந்த பிரச்சனையை உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த இருக்கு பாத்தீங்களா, இதாங்க பிரச்சனை. சைடு ஸ்டாண்ட்ல இது போயிருச்சு. இதை இப்படி எடுத்து விட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பகுதி ரொம்ப லேசா கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, மற்ற வண்டியில பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து ரொம்ப திக்கா இருக்கும். இந்த ஹோண்டா சிடி ஒன் டென்ல வந்து இந்த பிரச்சனை இருக்கு. பட் இதுல ஒரு பிளஸ் பாயிண்ட் இருக்கு. இந்த இருக்கு பாத்தீங்களா, இதுதான் பிளஸ் பாயிண்ட். சப்போஸ் இந்த ஸ்டாண்டை நீங்க எடுக்காம வண்டி ஓட்டுனீங்கன்னா இன்ஜின் ஆட்டோமேட்டிக்கலி ஆஃப் ஆயிரும். இந்த இதுல வந்து கட் ஆஃப் ஃபியூச்சர் கொடுத்துருக்காங்க. இதுல இந்த கொடுத்துருக்காங்களா, சின்ன ஒயரை காட்டுறேன் உங்களுக்கு. கேப் வச்சு மறைச்சிருக்காங்க. இந்த போத ஒயரு இதாங்க மெயின் பார்ட் இதுதான். ஸோ பிஎஸ் சிக்ஸ் வண்டி சைட் ஸ்டாண்டு கிடைக்கல. ஸோ அதனால என்ன முடிவு எடுத்துருக்கேன்னா, இந்த ஸ்டாண்ட் அப்படி கலட்டி இந்த பகுதியை மட்டும் ஒரு சின்ன ராடு கொடுத்து வெல்டு வச்சு ஓட்டலாம்னு பாத்துருக்கேன். வண்டியை பாத்தீங்களா, இந்த சைட் ஸ்டாண்ட்ல பாதம் எப்படி போயிருக்குன்னு பாத்தீங்களா, ரொம்ப லேசா தான் கொடுத்துருக்காங்க இந்த வண்டியில. நான் வாங்கும் போதே நினைச்சேன் சைட் ஸ்டாண்ட் என்னன்னா இவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்ட்டு. பட் அதுல வந்து இந்த கட் ஆஃப் ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து வண்டியை சைட் ஸ்டாண்ட் போட்டு மறுபடியும் வண்டி எடுத்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா வண்டி வந்து ஆஃப் ஆகும். அந்த சைடு ஸ்டாண்டை நீங்க முழுமையா வந்து க்ளோஸ் பண்ணா மட்டும்தான் வண்டி வந்து ஆன் ஆகும், நீங்க வண்டியை மூவ் பண்ணலாம். இப்போ நிறைய பேர் நீங்க பார்த்துருப்பீங்க, ரன்னிங்ல போய்கிட்டு இருக்கும் போதே எதிர்த்தாப்புல இந்த சைடு ஸ்டாண்டு எடுக்காமலே வண்டிலாம் ஓட்டுவாங்கல்ல. ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஃபீச்சர், கட் ஆஃப் ஃபீச்சரை வந்து இந்த ஹோண்டா சிடி ஒன் டென் டீலக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அதனால நான் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, இதை கலட்டி வெல்டிங் ஷாப்ல கொடுத்துட்டோம்னா பக்காவா ஒரு பிட்டை போட்டு அடிச்சு கொடுத்துருவாரு. ஸோ இதை வச்சு கொஞ்ச நாளைக்கு ஓட்ட வேண்டியதான் அது வரைக்கும் அப்படின்னு முடிவு எடுத்திருக்கேன். எனிவே இப்போ அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லா புகழும் இறைவனுக்கே. இந்த வண்டியோட இந்த சைடு ஸ்டாண்ட் பிரச்சனைக்காக வெல்டிங் கடைக்கு போனாங்க. ஏன்னா நேற்று போனதுக்கு அவர் என்ன சொன்னாருன்னா, டைம் ஆயிடுச்சு, டூல்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன் தம்பி, அதனால காலையில வாங்க, அதாவது இன்னைக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நானும் போனேன். பெரிய செலவு இழுத்து வச்சிருமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் போனேன். பட் ஒரு தைரியம், பாத்துக்கலாம், எதை வந்தாலும் நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வெல்டிங் கடைக்கு போனேன். கன்ஃபார்ம் பண்ணேன், இப்போ அடிக்கலாமான்ட்டு. அவரும் ஓகே அப்படின்ட்டாரு. கழட்டி கொண்டு வாங்க அப்படின்னாரு. நான் பக்கத்துல ஒரு மெக்கானிக் ஷாப் இருந்துச்சு, அங்க போயிட்டு வண்டியை காமிச்சேன். அவரும் நான் கழட்டி தரேன் அப்படின்னாரு. கழட்டுறதுக்கு முன்னாடி நான் ஒரு வார்த்தையை போட்டேன், இந்த மாதிரி இந்த சைடு ஸ்டாண்டு வந்து சென்சார்ல கனெக்ட் ஆயிருக்கு, அதனால நீங்க பார்த்து கழட்டுங்க அப்படின்னு. அப்ப அது அவருக்கு தெரியல. உடனே என்ன பண்ணிட்டாரு, ஆனா இதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, டைரக்டா ஹோண்டா ஷோரூமுக்கு போயிடுங்க, அதான் உங்களுக்கு பெஸ்ட், ஏன்னா சென்சார்ல ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா மறுபடியும் ஒர்க் ஆகாது அப்படின்னு சொல்லி என்ன பயமுறுத்திட்டாரு. அவரும் பயந்துட்டாரு. அதனால நான் என்ன பண்ணேன், அங்கிருந்து வண்டி எடுத்து கிளம்பிட்டேன். கிளம்புறதுக்கு முன்னாடி பக்கத்துல அந்த வெல்டிங் ஷாப் ஓனர்கிட்ட சொல்லிட்டேன், இந்த மாதிரி அவரால் முடியாதான், சென்சார் பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பி வீ கடைக்கு வந்துட்டேன். சின்ன வேலை இருந்துச்சு வீட்டுல. வீட்டுக்கு போயிட்டு வர்ற வழியில என் வீட்டு பக்கத்துல ஒரு மெக்கானிக் ஷாப் இருந்துச்சு. ஸோ அங்க ஒரு தம்பி வந்து அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. சரி இவர்கிட்ட கேட்போம், ஏன்னா லாஸ்ட் டைமா இந்த வண்டியை வாங்குறதுக்காக அவரை கூட்டு போறோம் ஷோரூமுக்கு. ஏன்னா என் தம்பி என்ன சொன்னான்னா, இந்த மெக்கானிக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு ஹோண்டால, அதனால நம்ம இவரை கூட்டு போவோம் அப்படின்னாப்ல. ஸோ அந்த ஞாபகம் எனக்கு உடனே ஸ்பார்க் ஆச்சு. உடனே அவர்கிட்ட போயிட்டு கேட்டேன், இந்த மாதிரி சைட் ஸ்டாண்டு போயிடுச்சு, இந்த இதை உருவுனா எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டேன். ஒரு பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கழட்டி காமிச்சாரு. அதே மாதிரி மறுபடியும் அதே இடத்துக்கு போனேன். வெல்டிங் ஷாப் போயிட்டு அடிச்சு தரலாமான்னு கேட்டேன். அடிச்சு தரலாம் அப்படின்னாரு. மறுபடியும் மெக்கானிக்கிட்ட போனேன், அவர்கிட்ட விவரத்தை சொன்னேன், இதை அப்படியே அன்பிளக் பண்ணுங்க, பண்ணிட்டு இந்த ஸ்டாண்டை கழட்டி கொடுங்க அப்படின்னா அவரும் ஈஸியாக கழட்டி கொடுத்துட்டாரு. நேராக கொண்டு போய் கையில கொடுத்தேன், அடிச்சு கொடுத்தாரு, செமையா அடிச்சு கொடுத்தாரு. ஸோ அதை வாங்கிட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்தேன். இப்போ அந்த வீடியோவை நீங்க பாருங்க.
நூறுரூவா செலவுல அந்த சைடு ஸ்டாண்டை பக்காவா ஃபினிஷ் பண்ணி முடிச்சு கொண்டு வந்துட்டேன். இப்ப கடைக்கு பின்னாடி வண்டியை பார்க் பண்ணிருக்கேன். நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு பிட்டை போட்டு அடிச்சு கொடுத்துட்டாருங்க. ஆனா முன்னாடி தான் அவர் அடிக்கல, தேவையில்லை அப்படின்னாரு. நான் பின்னாடி வச்சு அடிச்சு கொடுத்துருக்கேன் அப்படின்னாரு. ரொம்ப டைட்டா இருக்கு. இதுக்கு முன்னாடி ரொம்ப லூஸா இருந்துச்சு. இதுல காலில் பட்டுச்சுன்னா அவ்வளவுதான் அப்படின்னாரு மெக்கானிக். இதை தேய்ச்சி விட சொல்லுங்க அப்படின்னாரு. நான் வெல்டிங் கடைக்கு மறுபடியும் போனேன், அவர்கிட்ட கேட்டேன். அதுக்கு உண்டான டூல் இல்லை, இன்னொரு நாளைக்கு வாங்க அப்படின்னாரு. ஸோ இதாங்க அந்த சென்சார் கேபிள். ஸோ இதை எடுக்கிறதுக்கு தான் அந்த மெக்கானிக் பயந்தாரு. அதுக்கப்புறம் அவருக்கு சொன்னேன் இப்படி தான் எடுக்கணும்ட்டு. அழகாக எடுத்து கழட்டி என் கையில் கொடுத்துட்டாரு. இதை பாருங்க. ஸோ பக்காவாக சைட் ஸ்டாண்டுக்கு ஒரு பிட்டை போட்டு அடிச்சாச்சு. நம்ம வண்டியும் கம்பீரமாக இருக்குது. பார்ப்போம், மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, see you, bye bye.